வந்தானம்மா வந்தானோ எல்லாருக்கும் வந்தானோ
வந்தானம்மா வந்தானே எல்லாருக்கும் வந்தானே.
வந்தானம்மா குந்தியோடு வருவோருக்கு பரம அருள் முறையும் கந்தா பரமன் திருக்குமரா பார்வதியின் புத்திரனே அருள் புரிய மந்தருள் வாயனநாயகம் பெருமாளே.
ஐயனே. சுவாமி விநாயக பெருமாளே.
உங்களுடைய பிள்ளையாரே புத்திமதினி உடைய அரசரைய பிள்ளையார் எங்களுக்கு அறிவும் மாதே.
நீ குடையா.
இந்த வேளை வந்து காணம்மா மலைய விட்டு எங்கள் பக்க வந்து நில்லம்மா.
ஆஹா சாமி இந்த வேளை வந்து ஐயா உன் மாளிகை விட்டு எங்கள் பக்கம் வந்து நில்லையா.
அண்ணன்மார் சாமி கதை அருளோட நண்பாட இந்த வேளை வந்து காணம்மா மலைய விட்டு எங்கள் பக்க வந்து
போடே போடே. இந்த வேளை வந்து காரையா உன் மாளிகை விட்டு எங்கள் பக்கம் வந்து நில்லையா.
மாயம் பெருமாள மதுக்கர செல்லாண்டி இந்த வேளை வந்து காணம்மா மலைய விட்டு எங்கள் பக்க வந்து நில்லம்மா.
போடே போடே. மாயம் பெருமாளை மதுக்கரையில் செல்லாண்டி இந்த வேளை வந்து காரம்மா உன் மாளிகை விட்டு எங்கள் பக்கம் வந்து நில்லம்மா.
ஆதி பெரிய கருள் முறையம் மாதாவே எந்த வேளை வந்து காணம்மா மலைய விட்டு எங்கள் பக்க வந்து நில்லம்மா.
போடே போடே. ஆடி ஆதி பெரிய காருள் புரியும் மாதா இந்த வேளை வந்து காரம்மா உன் மாளிகை விட்டு எங்கள் பக்கம் வந்து நில்லம்மா.
அண்ணாதி அண்ணார்கள் அதிகமாரம் பெற்றவரா இந்த வேளை வந்தோ காணம்மா மலைய விட்டு எங்கள் பக்க வந்து நில்லம்மா.
போடே போடே. ஒரு அண்ணாதி அண்ணருகோ அதிக வாரம் பெற்றவங்க இந்த வேளை வந்து காரண்ணா உன் மாளிகை விட்டு எங்கள் பக்கம் வந்து நில்லண்ணா.
ஏழோ பேர் கண்ணிகளா இனபதையா நாடகண்ணி இந்த வேளை வந்து காணம்மா மலைய விட்டு எந்த பக்க வந்து நில்லம்மா.
ஆடி ஏழு பேர் கன்னிகாரா இனவிரியாளான கன்னி இந்த வேளை வந்து காரம்மா உன் மாளிகை விட்டு எங்கள் பக்கம் வந்து நில்லம்மா.
வாதகருப்பாடான மணமலை எந்த ஆசை எந்த வேளை வந்து காணம்மா மலைய விட்டு எங்கள் பக்க வந்து நில்லம்மா.
போடே போடே. ஏய் வாரு கருப்பனான மலையும் தன்னாசி இந்த வேளை வந்து காரையா உன் மாளிகை விட்டு
சாமிகள் அங்கண்ண குலவாயிட்டு
வந்திறங்கி
ஏட்டாளதங்கத கூட்டாள நீ எழுது கூட்டாளதங்கத வாடி சரசதோட நாபினீள
எழுதோனே.
இந்த காராளர் கதை எடுக்க அழுந்தனை நோகாமல் வேளாள சாமி கதை பாட மக்களுக்கு வேறு பெய்திய
அனுகாமே.
ஆனால் ஆடுஞ்சபை பாடுஞ்சபை தேரோடும் சபை தெய்வ சபை காளி சபை கனக சபை அப்பேற்பட்ட சபைதனிலே 4 பேர் அமர்ந்திருந்து பார்ப்பதும் ஒரு சபை, 40,000 பேர் அமர்ந்திருந்து பார்ப்பதும் ஒரு சபை.
ஆஹா, கனக சபை. ஆஹா, ஒரு சபைதான் சாமிகளே.
ஆமா. அப்பேற்பட்ட சபைதனிலே நமது சின்ன கோடாங்கிபாளையம் கிராமத்திலே
கிராமத்திலே
கிட்டத்தட்ட 50 நாட்களாக அண்ணன்மாருடைய பாரதத்தை சீரோடும் சிறப்போடும் தான் படித்து இன்றைய தினத்திலே படுகள பட்டாபிஷேக பூஜையானது 51வது நாளாக சிறப்பாக தான் செய்யப் போகிறோம்.
படித்து ஆமாங்க சாமி.
இந்த அண்ணன்மாருடைய படுகள பட்டாபிஷேக பூஜை விழாவைத்தான் காண வந்துள்ள அனைத்து நாள் உள்ளங்களையும் எங்களது Emperumal Kalaikulu சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
ஆஹா சார்பாக வரவேற்கிறோம் சாமிகளே.
எல்லாரும் நல்லா இருக்கோணு, அப்படி என்ன எங்க கும்பிட வாங்கி கொள்ளோணு.
எல்லாருமே நல்லா இருக்கோனே, அப்படி என்ன எங்க கும்பல வாங்கி கொள்ளோனே.
நாட்டுக்கு பெரியவங்க நல்ல புத்தி சொன்னவங்க,
நாட்டுக்கு பெரியவங்க நமக்கு புத்தி சொல்லவங்க,
ஊருக்கு பெரியவங்க உள்ள புத்தி சொன்னவங்க,
ஒரு ஊருக்கு பெரியவங்க புத்தி சொன்னவங்க,
எல்லாரும் நல்லா இருக்கோணு, அப்படி என்ன எங்க கும்பிட வாங்கி கொள்ளோணு.
ஆமா சாமி எல்லாருமே நல்லா இருக்கோனே, அப்படி என்ன எங்க கும்பல வாங்கி கொள்ளோனே.
வந்தான் நம்ம வந்தானோ எல்லாருக்கும் வந்தானோ,
ஒரு வந்தானம்மா வந்தானே எல்லாருக்கும் வந்தானே,
குந்தானம்மா குந்தான வந்த சனமெல்லாம் குந்தோன,
ஒரு குந்தானம்மா குந்தோனே வந்த சேனம்மெல்லாம் குந்தோனே,
வெத்தளண்ணா வெத்தள விருது நகர் வெத்தள,
ஒரு வெத்தேலன்னா வெத்தேல விருது நகர் வெத்தேல,
வரும்போது வாங்கி வந்த வாசம் உள்ள வெத்தள,
ஒரு வரும்போது வாங்கி வந்த வாசம் உள்ள வெத்தேல,
வெத்தளைய போட்டும் இல்லைங்க சாமிகள் எல்லாம் விகரமாக கதையும் கேளுங்க.
அப்படி அப்படி ஒரு வெத்தலையத்தா போட்டும் இல்லைங்க சாமிகளெல்லாம் விகரமாக கதைய கேளுங்க.
சந்தானம்மா சந்தானோ சாமி மலை சந்தானோ,
ஒரு சந்தனம்மா சந்தன சாமி மலை சந்தன,
சந்தானத்தை பூசிக்கொள்ளுங்க சாமிகள் எல்லாம் சந்தோஷமா கதையும் கேளுங்க.
ஆஹா நீங்க சந்தனத்தை பூசிக்கொள்ளுங்க சாமிகள் எல்லாம் சந்தோஷமா கதைய கேளுங்க.
எல்லாரும் நல்லதொரு ஒத்துழைப்பு நல்கி படுகள பட்டாபிஷேக பூஜை விழாவை சிறப்பாக நடத்தி தர வேண்டுமாய் உங்களையெல்லாம் தாழ்ந்த வணக்கத்துடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா சாமி கேட்டுக்கொள்கிறோம் சாமிகளே.
அண்ணமார் சாமிகள் தானே சங்குவெள்ள அந்த சங்குவெள்ளை கொம்பனைத்தான் சங்காரம் செய்ய விடும் அண்ணன் வையமலை சாமிகன் தானே பன்றி இருக்கக்கூடிய இடத்தைத்தானே பார்த்து வந்தான்.
ஆஹா வேணுமென்று சொல்லி ஆமாம் சொல்லி
இதுதான் நல்ல தருணம் என்றுதான் சொல்லி முதலாவதாகத்தானே நாய்ப்படைகளைத்தானே பன்றியின் மீது ஏவி விட்டார்கள்.
ஏவி விட்டாங்க.
அப்படி நாய்ப்படையெல்லாம் தான் போய் கடிக்கும் போது அந்த சங்கு வெள்ள பண்ணிக்குத்தானே தாராள தம்பி காட்டுகிறதா காட்டுகிறதா
படிக்கும் பொழுது ஆமா அந்த காட்டிலதான் அடடடடா.
கட்டெரும்பா தம்பி கடிக்குதுன்னு.
அந்த காலாலே சாமி காட்டிலதா.
காட்டுலதான்.
காட்டிலதா.
அம்மா.
கட்டெரும்பு.